அக்கா அக்கா,
அடே வாடா தம்பி, ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா?
எல்லாரும் சௌக்கியம்தான். ஏக்கா, அத்தா எங்க?
உங்க அத்தானா? அது எங்கேயாவது பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்கோம், வரும்.
ஆஹா, ஏக்கா அத்தா இப்படி பொதுக்கூட்டத்துக்கு போறாரு, அங்க ஏதாவது கொடுத்தாங்களா?
வா, கொடுக்காம என்னடா தம்பி, கொண்டுகிட்டு வருவாரே.
என்ன நாரா?
நாரு? ஆமாடா தம்பி, பிரசங்கம் பண்ணும்போது மாலை போடுவாங்கல்ல, போடும் போதே பாதி உதிர்ந்துடும், அதையும் விடாம எடுத்துக்கிட்டு வருவாரு. என்கிட்ட வரும்போது நாறு மட்டும்தான் வரும்.
நமஸ்காரம் அண்ணே. சௌக்கியமா?
ஆமா.
உங்ககிட்ட ஒரு சமாச்சாரம் சொல்லணுமே.
என்ன?
நம்ம தெருக்கோடி செல்லமுத்துனேல, அவர் நடக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லைண்ணே.
ஆமா, ஏன் காலில் கட்டி வந்திருக்கோம்?
என்னண்ணே நீங்க, அவர் நடக்கிறதுனா நடத்த சரியில்லைண்ணே.
ஆ, அப்படியா?
கொண்டாட்டி ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு எவ்வளோ ஒருத்தி கொண்டாந்து வீட்டுல வச்சிருக்காரு.
ஆ ஆ ஆ
ராத்திரி 2 மணி வரைக்கும் லைட் எரியுதுண்ணே.
ஆ
ஊர்ல எங்க பார்த்தாலும் கடை.
ஆ
முனுசாமி செட்டியார ஆளை பிடிக்கிறதுக்கு பாரண்டை வச்சுட்டு அலைகிறாரு.
ஆ. அப்படியா?
இவன் இன்னுமே எங்க அவரை உருப்படுறது?
அப்படியா?
க்ளோஸ். ஆமா,
அப்போ செல்லமுத்தண்ணே அப்படியா?
க்ளோஸ். நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
நல்லா தெரியும்.
ஆமா
தெரிய வேண்டியதான். தம்பி, அதுக்கு இருக்கட்டும்.
அண்ணே,
ஜேபில் என்ன இருக்கு?
ஜேப்பில் என்ன கொஞ்சம் சில்லற, 2-3 பேப்பரு, பேனா என்னென்னமோ இருக்கு.
அது இல்ல, சில்லறைன்னா அது எவ்வளவு சில்லறை, பேப்பர்னா அது எத்தனை பேப்பரு, அதுல என்னென்ன எழுதி இருக்கு, அதெல்லாம் கச்சிதமா சொல்லணும் இல்லையா?
ஆ ஆ ஆ ஓஹோ, அப்படி சொல்லணுமா? இந்த
பார்க்காம சொல்லணும் தம்பி.
பார்க்காம எப்படின்னு முடியும்? முடியாது.
ஜேபியில இருக்கிறத பார்க்காம சொல்ல முடியாது.
அது வேற சொல்ல முடியாது.
செல்லமுத்து விஷயம்னா பார்க்காம சொல்ல முடியும் இல்லையா? ஏன் தம்பி, தெரிஞ்சுக்க வேண்டிய சங்கதி அதான். இதுல தெரிஞ்சுக்க வேணும். அவர் பேர்ல தப்பு சொல்றியே, உன் தப்ப நீ தெரிஞ்சுக்கிட்டியோ? இப்படித்தான் நம்ம நாட்டுல எல்லார்கிட்டையும் வழக்கமா இருக்கு. தன் தப்ப தெரிஞ்சுக்காம பிரத்தியான பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்ப மாறி எப்ப உருப்பட போகுதோ தெரியல.
வாங்க வாங்க, எங்க போயிட்டு வரீங்க?
நல்லா அதட்டாத. இன்னையில இருந்து நான் ராஜா ஆயிட்டேன்.
ராஜா
நாடு குடியரசாயி போச்சு. நான் மட்டும் இல்ல, நம்ம தேசத்துல உள்ள 30 கோடி மக்களும் 30 கோடி ராஜா ஆயாச்சு.
அப்படியா? என் ராசா, காலையில எந்திரிச்சு எந்த தர்பாருக்கு போயிட்டு வர்றீங்க?
தர்பாரா? நாங்க ஒண்ணும் போல, பொதுக்கூட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
பொதுக்கூட்டத்துக்கா? இங்க வாங்க.
கூட்டங்கிறதும் பூ மாலை வாங்குறதும் பொது கூட்டங்களுக்கு போறதும் பூ மாலை வாங்குறதும் நீங்க புகழ தேடுறதும் வீட்டில் பொண்டாட்டி புள்ள திண்டாட்டப்பட்டு புவாவுக்கு சாகுறதும் நல்லாலே நல்லாலே நல்லாலே. கொடிய புடிச்சு தெரு தெருவா கூச்சல் போடுறதும் கொடிய புடிச்சு தெரு தெருவா கூச்சல் போடுறதும் கட்சி கொள்கை பேசுறதும் அங்கே குண்டாந்தடிய கண்டா நீங்க கொடதிக்க ஓடுறதும் நல்லாலே நல்லாலே நல்லாலே. 5 ஏக்கர் புஞ்ச நிலத்தை நஞ்ச பண்ணாமே, 5 ஏக்கர் புஞ்ச நிலத்தை நஞ்ச பண்ணாமே, நாத்து நடவு நடாம உணவு கடுத்த நாட்டுக்காரனையே அனுப்ப சொல்லி கேக்குறதும் நல்லாலே பொதுவா நல்லாலே நிஜமா நல்லாலே நல்லாலே நல்லாலே.
கூட்டம் போடுறதும் பூவாவுக்கு வழி செய்யத்தான். பொதுக்கூட்டம் போட்டு போட்டு தான் இன்னைக்கு நாடு சுதந்திரம் அடைஞ்சிருக்குன்னு.
என்னது சுதந்திரம் வந்ததுன்னு சொல்லாதீங்க, சொல்லி சும்மா சும்மா வெறும் வாயை மெல்லாதீங்க. நீங்க சுதந்திரம் வந்ததுன்னு சொல்லாதீங்க, சொல்லி சும்மா சும்மா வெறும் வாயை மெல்லாதீங்க. மதம் ஜாதி பேதம் மனசை விட்டு நீங்களே, மதம் ஜாதி பேதம் மனசை விட்டு நீங்களே, காந்தி மகான் சொன்ன வார்த்தை போல மக்கள் இன்னும் நடக்கலே. சுதந்திரம் வந்ததுன்னு சொல்லாதீங்க, சொல்லி சும்மா சும்மா வெறும் வாயை மெல்லாதீங்க. ஊத்து கிணறு வெட்ட சொல்லி உதவி செஞ்சாங்க, ஊத்து கிணறு வெட்ட சொல்லி உதவி செஞ்சாங்க, பண உதவி செஞ்சாங்க. அதில் ஏத்தம் இறக்கிதான்னு யாரும் பார்க்கவல்லிங்க, அதில் ஏத்தம் இறக்கிதான்னு யாரும் பார்க்கவல்லிங்க. சோத்து பஞ்சம் துணி பஞ்சம் சுத்தமாக நீங்கள, சோத்து பஞ்சம் துணி பஞ்சம் சுத்தமாக நீங்கள, சுதந்திரம் சுகந்தரும் என்றால் யாரு நம்புவாங்க? சுதந்திரம் வந்ததுன்னு சொல்லாதீங்க, சொல்லி சும்மா சும்மா வெறும் வாயை மெல்லாதீங்க. இந்த பாத்தீங்களா, ஒரே நெல்லும் கல்லும். இது போகலையே என்ன அரிசியில இருந்து என்ன சுதந்திரம் வேண்டியிருக்கு?
நெல்லையும் கல்லையும் சுதந்திரமா வாரி கொண்டாந்து போட்டுது பணத்தாசை பிடிச்ச மனுஷன் செய்யற வேலையம்மா வேலை. அதுவும் இல்லாம அரிசி சாப்பிட்றத குறைச்சு மற்ற தானியங்களை எல்லாரும் திங்க பழகி இருந்தா இந்த மாதிரி நேர்ந்திருக்காது. யாரு கேட்கறா? சோறு, பொங்கல், புளியோதரை, இட்லி, தோசை, புட்டு, இடியாப்பம், இன்னும் என்னென்னமோ அரிசியிலேயே செஞ்சு சாப்பிட்றாங்க. அப்படி வந்துகிட்டே இருந்தா கல்லு மட்டும் இல்ல, பாறையே வந்து விழுவும் இனிமேல். ஆமா, அம்மா தாயி, ரெண்டு பிச்சை போடுங்க அம்மா.
என்னப்பா பிச்சை கேக்குறதுல கூட 2 3ன்னு கணக்கா கேக்குறியே. என்னங்க, இங்க ஒரு ராஜா வந்திருக்காரு.
ஓ, யாரு?
இந்நாட்டு மன்னர்ல ஒருத்தர் வந்திருக்காரு.
யாரப்பா நீ?
ஐயா, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுங்க.
2 நாள் ஆச்சா? உடம்பு என்ன கதியாகும்? முதல்ல அந்த வேலையை போய் பாரு.
நான் பிச்சைக்காரனுங்க சாமி.
ஓஹோ,
ஏனுங்க, இவரு இந்நாட்டு மன்னர்ல ஒருத்தர் தானே பிச்சை எடுக்கிறாரே?
சந்தேகம் என்ன? நம்ம போல ஆளுகளால தான்.
என்னது
என்ன கிராமத்துல வசதி உள்ளவங்களெல்லாம் கேளு, படிப்புக்காகவும் உத்தியோகத்துக்காகவும் பட்டணத்துக்கு குடியேறிட்டாங்க. வந்தவங்க ஒருத்தரும் திரும்பி போகல.
போலன்னா
அதனாலதான் இவங்களை நம்பி வாழ்ந்தாங்களே வேலைக்காரங்க, அவங்களுக்கு அங்க வேலை இல்லை. அவங்களும் பட்டணத்துக்கு புறப்பட்டாங்க. பாதி பேருக்கு வேலை கிடைச்சது, பாதி பேரு அம்மா தாயி.
ஐயா,
இது ராஜா.
ஏதாவது போட்டு அனுப்பு.
இங்க என்ன இருக்கு? நீங்க கொண்டு வந்தீங்க பாருங்க சுதந்திரம், அதுதான் இருக்கு. போட்டு அனுப்பட்டுமா?
எதையாவது 2 போடுங்கம்மா.
கேலி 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 கேலியா பண்ற கேலி. இந்தா எனக்கு கோபம் வரும்படி நடந்துக்காத.
கோபம் வருமாமல்ல கோபம். அரிசி பஞ்சம், வீட்டு பஞ்சம், துணி பஞ்சம், பள்ளிக்கூடத்துல இடத்துக்கு பஞ்சம், தண்ணிக்கு பஞ்சம், இன்னும் பொறுமை பஞ்சம், நேர்மை பஞ்சம், இப்படி பஞ்சங்கள்லாம் நாட்டுல ஒரே தாண்டவமாடுது. சுதந்திரம் வந்துட்டா சுதந்திரம்
நீ சொல்றது சரிதான். ஆனாலும் சுதந்திரம் வருமே தவிர சுபீட்சம் வராது. சுபீட்சத்தை நாம் தான் உண்டாக்கணும்.
எப்படிங்க உண்டாக்குறது?
உழைப்பினால சோம்பல் இல்லாம சுறுசுறுப்பா எல்லாரும் வேலை செய்ய ஆரம்பிச்சா ஆஹா, இன்னும் 10 வருஷத்துல நாடு எப்படி ஆயிடும் தெரியுமா?
ஐயா, ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகி இப்ப 10 வருஷம் ஆயிடுச்சாக்கும்.
உனக்கு நம்பிக்கை இல்லை இல்லையா? அப்படியா வா போவோம்.
எங்கங்க?
1960க்கு
1960க்கா? அது எப்படிங்க போறது?
நான் கூட்டிட்டு போறேன் மனோரதத்துல. வா. 1960ல நாட்டின் சுபீட்சத்தை பார், நீர்வளம் நிலவளங்களை பார், அதோ பார். இதுதான் சென்னை மாநகரம். கடற்கரையை பார்.
என்னங்க அது? என்னங்க உயரமா ஒரு கட்டடம் மாதிரி தெரியுதே.
அதுதான் மகாத்மா காந்தி ஞாபகார்த்த ஸ்தூபி.
அங்க பாத்தீங்களா? ஐயோ, தண்ணி பன்னீர் மாதிரி இருக்கு. எல்லாரும் குடத்துல தூக்கிட்டு போறாங்களே, அது என்ன ஆறுங்க?
அதுதான் கூவம் நதி. முன்ன அப்படி இருந்தது, இப்ப அப்படி ஆயிருக்கு. இன்னும் கவனி.
இதுதான் மதுரை மாநகரம்.
அடே, கோடை காலத்துல கூட இப்படி ஆத்துல வெள்ளம் கரபுரண்டு ஓடுதே.
அதுதான் வைகை ஆறு. பெரியாத்து தண்ணிய இதுக்கு திருப்பி விட்டுட்டாங்க இப்போ 60ல. இன்னும் சேலத்தை பாரு, சேலம்.
அடே, என்னங்க ஜனங்கள்லாம் குளிக்கிறாங்களே, இது என்ன ஆறுங்க?
இதுதான் மணிமுத்தாறு. 60ஓட பெருமைய பாத்தியா?
என்னங்க இது, ஒரே பயிரும் பச்சையுமா இருக்கு, ஊரெல்லாம் ஒரே செழிப்பா இருக்கே.
இதுதான் ராமநாதபுரம் ஜில்லா. பாத்தியா 60ஓட மகிமையே?
என்னங்க இது, இவ்வளவு விசாலமான கடத்தருவு, இது எந்த ஊருங்க?
இதுதான் திருவனந்தபுரம் சாலை. வா, என் மேல ஊருக்குள்ள போவோம். 60க்கு வந்துட்டோம். என்ன போட்டுருக்கு பாரு.
1960.
அக்கா.
வாடா தம்பி, அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
எங்கக்கா அப்படியே தான் இருக்குது. அதாவது அம்மாவுக்கு ஒரு ஆசை, சாகரத்துக்குள்ளார ஒரு 2-3 பேருக்கு அன்னதானம் செய்துட்டு சாகணும்னு.
என்ன?
செய்யறதானே?
செய்யலாக்கா, அரிசி இருக்குது, காய்கறி கறி எல்லாம் இருக்குது, திங்கிறதுக்கு மனுஷால் இல்லையே. அதனாலதான் அத்தா மூலியமா 2-3 பிச்சைக்காரனுங்களை கூப்பிட்டுட்டு போலாம்.
என்னது அத்தா மூலியமா பிச்சைக்காரன்? பிச்சைக்காரன் இந்த ஊர்லயே கிடையாது. இந்த ஊர்ல எங்க மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே கண்ண.
ஓஹோ,
உனக்கு அப்படி அவசியமா வந்துதான் ஆக வேணும்னு இருந்தா பத்திரிகையில விளம்பரப்படுத்து.
ஏனுங்க இந்த ஆளுக்கு என்ன பைத்தியமா, குப்பையெல்லாம் பொறுக்கிட்டு போறாரே?
பைத்தியம் ஒண்ணும் இல்ல. முன்னே தன் தன் வீட்டை சுத்தம் பண்ணாங்க, இப்ப நாட்டையே சுத்தம் பண்றாங்க.
அட, அது என்னங்க வேடிக்கை? ஏனுங்க பிள்ளையார் கோயில்ல பிள்ளைங்கெல்லாம் படிக்கிறாங்களே,
பள்ளித்தலம் அனைத்தும் கோவில் செய்குவோம் என்று பாரதியார் சொன்னாரே, அது இதுதான். பிள்ளையார் கோவில் ஆரம்ப பள்ளியா மாறி போச்சு.
அப்ப பிள்ளையாரு
இருக்காரே, வா கடத்தருவுக்கு போவோம்.
என்னங்க இது, முதலாளி இல்லாம வியாபாரம் நடக்குது?
முதலாளி எதுக்கு? சாமான்களுக்கு விலை எழுதி போட்டிருக்கு. அவசியமானவங்க சாமானை எடுத்துட்டு பணத்தை பெட்டியில போட்டு போறாங்க.
அது என்னங்க இது, ஆளுங்கள்லாம் வரிசையா நிக்கிறாங்களே?
ஊர்ல சீனி தீர்ந்து போச்சு. அதிகமா வச்சிருக்கப்பட்டவங்க கொடுத்தா தேவையில்லைன்னு ஒரு அறிக்கை இருந்தாங்க கவர்மெண்ட்ல இருந்து. அதுக்காக அதிகமா வச்சிருந்தவங்க எல்லாம் கொடுக்கறதுக்கு கியூ நிக்கிறாங்க.
என்னங்க நம்ம இவ்வளவு தூரம் சுத்தி வந்தோமே, ஒரு போலீஸ்காரங்களை கூட காணாமே.
காணமா பாரு.
ஐயா 125, ஐயா 127.
நீங்கள் இருவரும் 6வது டிவிஷனுக்கு சென்று இன்றைய தின சுகாதார விஷயங்களை கவனித்து விட்டு வாருங்கள். அப்படி ஆகட்டும்.
என்னங்க இன்ஸ்பெக்டரு போலீஸ்காரர்கிட்ட இவ்வளவு பவ்யமா பேசுறாரே?
60 இல்ல. வா
வணக்கம் அண்ணே.
தம்பி, வீட்டுல எல்லாரும் சேமமா?
எல்லாரும் சௌக்கியம் அண்ணே. ஜேப்பில் கேட்கலையே நீங்க?
என்ன
5 ரூபா நோட்டு, 1 ரூபாய் 8.75 சில்லறை, சம்சாரம் எழுதின கடுதாசி, பேனாவில் இங்கி. இப்ப ரொம்ப கட்சி தான் ஆயிட்டேன்.
இப்படித்தான் ஒவ்வொருத்தரும் ஆகணும்னு நான் நினைக்கிறேன்.
வீட்டுக்கு போலாமா? வாங்க மதினி. பாத்தீங்களா அண்ணே?
தம்பி, முன்ன பெரிய வீட்டுல இருந்தியே.
அண்ணே அத வீடு இல்லாத என்னுடைய சிநேகிதர்களுக்கு கொடுத்துட்டேன்.
ஓஹோ,
இப்ப தேவையான அளவு வச்சுக்கிட்டேன்.
தம்பி, உன் சம்சாரம் எங்கப்பா?
மதினி அம்மா வீட்டுக்கு போயிருக்கு. அநேகமா இன்னைக்கு வந்துரு. அடே வந்துருச்சு. வா.
வாமா வா, இந்த இருட்டுல இப்படி தனியா வந்திருக்கிய?
என்னம்மா பயம்? பக்கத்துல 5 மைல் தானே.
இந்த ராத்திரி வேளையில ஒருத்தர் துணையும் இல்லாம 5 மைல் தனியா வந்திருக்கிய
இப்பத்தான் உண்மையான சுதந்திரம் வந்திருக்குன்னு அர்த்தம்.
அப்படின்னா?
ஒரு அழகான பொண்ணு நிறைய ஆபரணங்களை போட்டுக்கொண்டு நடு நிசையில ஒருத்தர் துணையும் இல்லாம ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு ஒரு விக்கிரமும் இல்லாம போய் சேரணும். அப்படி என்னைக்கு நடக்குதோ அந்த நாளைத்தான் நான் சுதந்திர நாள்னு ஒத்துக்கொள்வேன்னு மகாத்மா காந்தி சொல்லியிருக்கார்.
அடா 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 அடா, அது இப்பவே வந்துடுச்சுங்களே. ஆஹா, 1960ல நாடு எவ்வளவு நேர்மையாகி போச்சு.
பாத்துக்க. போலாமா?
எங்கங்க?
50க்கு.
நான் வரமாட்டேன்.
திடீர்னு இப்படி 60க்கு வரப்படாது. 51, 52, 53 அப்படியே வரணும். வா.
அதெல்லாம் முடியாது, நான் வரமாட்டேன்.
அட வா,
ஐயோ, என்னை கூப்பிடாதீங்க, நான் 60லயே இருக்கேன்.
இருப்ப இல்ல.
ஐயோ வேணாங்க, ஐயோ சொன்னா கேளுங்க.
50க்கு வந்து விட்டோமா? பாரு கேலண்டர்.
1950.
அம்மா தாயி
ஐயோ ஐயோ, 50க்கு வந்ததும் பிச்சைக்காரன் வந்துட்டானே. ஏனுங்க இவ்வளவு அரிசியும் போட்டுட்டுமா?
போடாத, அன்பா குடு.
இந்தா ஐயா.
ஐயாவா இந்தாங்கன்னு தான் சொன்னேன்.
இந்தாங்க. நீங்க 60 கனவு கண்டுட்டு 50லயே உட்கார்ந்துருக்கீங்க. உங்க கனவு நனவாகிறது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப சுலபம். ஆனா எல்லாரும் கொஞ்சம் அக்கறையா இருக்கணும், அவ்வளவுதான். என் கனவு ஒண்ணு வீண் போகாது. நீ பாரு, 1960ல நாடு சுபிட்சமா இருந்துதான் ஆகணும்னு
அது எப்படிங்க?
இருக்கு விஷயம் இருக்கு. வரப்போற தேர்தல்ல எல்லாரும் கொஞ்சம் கவனமா இருந்தா அதே போதும். ஏன்னா நாட்டை ஆள்றது நாம தானே. நாமன்னா நாம இல்ல, நம்ம ஓட்டு தெரியுமா? அந்த எலெக்ஷன் வருது பாரு, அப்போ நம்ம ஓட்டு கொடுக்குறோமே, அதை கொஞ்சம் கவனமா யோசிச்சு கொடுத்துட்டா போதும்.
பேரன்பு மிக்க பெரியோர்களே, வணக்கம். நடத்தப்பட்ட நாடகம் நமது மாணவர் விடுதியின் முன்னேற்றத்திற்காக. நாடகத்தாலும் நாட்டுக்கு தேவையான பிரச்சாரத்தை செய்ய முடியும் என்பது எங்கள் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இன்று உங்கள் ஆதரவால் வெற்றி பெற்றுவிட்டது. ஆசிரம வளர்ச்சிக்கான ஆதரவு இன்னும் கொஞ்சம் நீங்கள் கொடுக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். சுருக்கமாக சொல்லுகிறேன், நமது பிள்ளைகள் உண்டியல் பெட்டியோடு வருவார்கள், நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். மாவீரன் சிவாஜியை கூட மடக்கியது யார்? உட்கார். தமிழ்நாட்டு வீர மன்னர்களில் மூவரை சொல்லு.
சேரன் செங்குட்டுவன், கரிகால் பெருவளத்தான், ஆரிய படைகடந்த நெடுஞ்செழியன்.
வெள்ளையர் ஆதிக்கத்தை முதல் முதல் எதிர்த்தவர் யார்?
வீரபாண்டிய கட்டபொம்மன்.
பலே.
தெய்வம் தொழாள் கொழுநற் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை. அர்த்தம்,
கணவனை தெய்வமென எண்ணி இருப்பவள் மழை பெய்ய சொன்னால் உடனே பெய்யும்.
பெய்யாது. தெய்வத்தை கூட தொடாமல் கணவனை தொழுகிற மனைவி தேவையான போது பெய்கிற மழையை போன்றவள்.
அம்மா, அழகிரி செய்யற அக்கிரமத்தை பத்தீங்களாமா?
என்ன அழகிரி நல்ல பிள்ளையாச்சே. நீங்க எல்லாம் போங்க, நான் கேக்குறேன். ஏண்டா இப்படி படிக்காம அக்கிரமம் பண்ற?
படிச்சேனே.
என்ன படிச்ச சொல்லு.
சொல்லட்டுமா? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு என்ன அர்த்தம்?
அதா அம்மாவும் அப்பாவும் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய தெய்வங்கள்.
அம்மா நீ, அப்பா யாரு?
அம்மா, ஏம்மா அழற? எனக்கு யாரும்மா அப்பா?
நானே தான்.
அப்படியா? ஏன்பா காதல் கடிதம் பாட்டு மாதிரில எழுதி இருக்க?
சரி சரி கொடு, நான் வர்றேன்.
கண்மணி வைகை, நீ வேலைக்கு வந்த நாளில் இருந்து என் மனம் என்கிட்ட இல்லை. இனி என்னத்தை சொல்ல தெரிஞ்சுக்கோ, அவ்வளவுதான். இப்படிக்கு அத்தர்.